அறிவும் அன்புமாய் வாழ்ந்த தலைவர் சிராஜுல் மில்லத். ஆக்கா ஆ அப்துஸ் சமத் என்ற இயற்பெயருடன் சிராஜுல் மில்லத் அவர்கள் 1926 அக்டோபர் 4ஆம் தேதி காரைக்காலில் பிறந்தார். இவரின் பூர்வீக ஊர் பள்ளப்பட்டிக்கு அருகிலுள்ள ஆத்தூர். அவரின் தந்தை
மார்க்க மேதை அல்லாமா ஆக்கா அப்துல் ஹமீது பாகவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி.
தாய் ஜெய்னப் பீவி. அரபி, தமிழ், உருது ஆகிய மூன்று மொழிகளில் புலமை பெற்ற அப்துல் ஹமீத் பாகவி அவர்கள் திருக்குரானை தமிழில் மொழிபெயர்த்து புகழ் பெற்றவர். இந்த மார்க்க பணியில் தந்தைக்கு துணையாக நின்றவர்தான் சிந்தனை செம்மல் சிராஜுல் மில்லத். கல்வி பயணம். சிராஜுல் மில்லத் அவர்கள் ஆரம்ப கல்வியை திருச்சி பாலக்கரை மஜ்லிசுல் உலமா பள்ளியில் 3ஆம் வகுப்பு வரை பெற்றார். பின்னர் காரைக்கால் முஸ்லிம் வித்யாசங்க கலாசாலை உயர்நிலைப் பள்ளியில் 4ஆம் வகுப்பு முதல் 7ஆம் வகுப்பு வரை படித்தார். அதன் பின் சென்னை புதுக்கல்லூரியில் இன்டர்மீடியட் படித்து சென்னை மாநில கல்லூரியில் இஸ்லாமிய வரலாறு மற்றும் கலாச்சார பாடங்களில் MA பட்டம் பெற்றார். அவரின் கல்லூரி காலமே அவரை ஒரு சாதனையாளராக மாற்றியது. பின்னர் அவர் படித்த அதே புதுக்கல்லூரியின் ஆட்சிமன்ற தலைவராகவும் 1964 முதல் 1978 வரை நீண்ட காலம் பணியாற்றினார். பத்திரிகை மற்றும் இதழியல் பணி. படிக்கும் காலத்திலேயே மணிவிளக்கு என்ற மாத இதழை தொடங்கினார். தொடர்ந்து அறமுரசு, கிரசன்ட் ஆங்கில வார இதழ், மணிச்சுடர் நாளிதழ் ஆகியவற்றை தொடங்கினார். இன்று வரை மணிச்சுடர் மட்டுமே தொடர்ந்து வெளிவந்து கொண்டிருக்கிறது. இதைவிட முன்பே 1940ஆம் ஆண்டிலேயே பால்யன், Muslim league, கதம்பம், இளம்பிறை போன்ற இதழ்களையும் நடத்தினார். சிராஜுல் மில்லத் அவர்களின் குடும்பம். 1959 ஜூலை 2ஆம் தேதி நர்கிஸ் பானுவுடன் நிக்காஹ் நடைபெற்றது. இவர்களுக்கு 3 ஆண் பிள்ளைகள்: அப்துல் ஹமீத் பாகவி, அப்துல் ஹக்கீம், அப்துல் வஹாப். 2 பெண் பிள்ளைகள்: ராபியத்துல் அலவியா,
பாத்திமா ஜஹ்ரா.
தனது 5 குழந்தைகளின் திருமணங்களையும் வெற்றிகரமாக நடத்தி பேரக் குழந்தைகளை காணும் பாக்கியம் பெற்றார். அவரின் மகள் ஃபாத்திமா ஜஹ்ரா தற்போது இந்திய யூனியன் Muslim league மகளிர் அணி தேசிய தலைவி ஃபாத்திமா முசஃபர் ஆவார்.
கல்வித்துறையில் பணி. 1959 முதல் 1962 வரை சென்னை மாநகராட்சியின் கல்விக்குழு தலைவராக இருந்தார். 1964 முதல் 1970 வரை அண்ணாமலை பல்கலைக்கழக செனட் உறுப்பினராக பணியாற்றினார். 1976 முதல் 1979 வரை சென்னை பல்கலைக்கழக சிண்டிகேட் செனட் அகடாமிக் கவுன்சில் உறுப்பினராக இருந்தார். அதேபோல் தென்னிந்திய முஸ்லிம் கல்வி சங்கம், புதுக்கல்லூரி ஆட்சிமன்றம், தமிழ்நாடு முஸ்லிம் கல்வி நிறுவன சங்கங்கள் ஆகியவற்றின் தலைவராகவும் பணியாற்றினார்.
அரசியல் பயணம். 1958இல் சென்னை மாவட்ட இந்திய யூனியன் Muslim league அமைப்பாளராக அரசியலில் நுழைந்தார். 1959இல் சென்னை மாநகராட்சி உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டார். 1964 முதல் 1976 வரை நாடாளுமன்ற மேலவையில் Muslim league உறுப்பினராகவும் தலைவராகவும் இருந்து தாய்ச்சபைக்கு பெருமை சேர்த்தார். 1980 முதல் 1984 வரை.
பின்னர் 1989 முதல் 1991 வரை வேலூர் தொகுதியில் எம்பியாக பணியாற்றினார்.
1984 முதல் 1989 வரை சென்னை திருவல்லிக்கேணி தொகுதியிலிருந்து எம்எல்ஏவாக இருந்தார். 1996இல் தமிழக அரசின் பிற்படுத்தப்பட்டோர் சிறுபான்மையினர் வளர்ச்சிக் கழக தலைவராகவும் பணியாற்றினார். 1975 முதல் இறக்கும் வரை Muslim league தமிழ்நாடு தலைவராகவும் தேசிய பொதுச் செயலாளராகவும் இருந்து தாய்ச்சபைக்கு பெருமை சேர்த்தார். 1948இல் முத்துராமலிங்க தேவர் திருமகனாருடைய சொந்த ஊரான பசும்போன் அருகில் உள்ள கமுதியில் நடந்த மீலாத் விழாவில் சிராஜுல் மில்லத்தின் பேச்சை கேட்டு மகிழ்ந்த தேவர் கூறினார், அப்துல் சமத் போன்ற இளைஞர்கள் நாடாளுமன்றத்தில் இடம்பெற வேண்டும் என்று வாழ்த்தினார். அப்துல் சமதை போல் நல்ல தமிழில் என்னால் பேச முடியாது என்று மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் சொல்லியதுண்டு. மேடை தமிழில் புதிய வரலாறு படைத்த பேரறிஞர் அண்ணாவே அப்துல் சமத் சாஹிபின் அழகிய தமிழ் பேச்சில் மயங்கியதுண்டு. மேடையில் வீசிய மெல்லிய பூங்காற்று என்று முத்தமிழறிஞர் கலைஞர் புகழுரை வழங்கியதுண்டு. பாராளுமன்றத்தின் நட்சத்திர பேச்சாளர் அப்துல் சமத் என்றார் மறைந்த பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரி. அப்துல் சமத் போன்றவர்கள் மீண்டும் நாடாளுமன்றத்திற்கு வர வேண்டும் என்றார் அன்றைய பிரதமர் இந்திரா காந்தி. கொஞ்சம் தேன் தமிழில் உரையாற்றும் சந்தன தமிழறிஞர் சிராஜுல் மில்லத்தை பாராட்டாத தலைவர்களோ பத்திரிகைகளோ இல்லை. இஸ்லாம் எங்கள் வழி, இன்பத் தமிழ் எங்கள் மொழி என்ற ஸ்லோகத்தின் சொந்தக்காரர். புனித ஹஜ்ஜின் போது சவுதி மன்னர் ஃபைசல் தலைமையில் காபாவின் உட்புறத்தை கழுவிய பாக்கியம் பெற்றவர். இறைமுன் அன்றி எவர் முன்னும் தலைகுனியாத தலைவர்.
குறிப்பிடத்தக்க சிறப்புகள். தர்ஜுமத்துல் குரான் தமிழ் மொழிபெயர்ப்பு பணியில் தந்தையாரோடு 20 ஆண்டுகளுக்கு மேல் பணியாற்றியவர். அந்த மொழிபெயர்ப்பு பிரசுரப் பணியில் கடந்த 50 ஆண்டுகளாக தொடர்ந்து ஈடுபட்டு வந்தார். தமிழ் இலக்கிய அறிஞர்கள், ஆராய்ச்சியாளர்கள் ஆகியோருடன் அப்துல் சமத் சாகிபுக்கு நெருக்கமான தொடர்பு இருந்தது. அவர் தமிழ் மொழிக்கும் இலக்கியத்திற்கும் மிகுந்த முக்கியத்துவம் அளித்தார். இக்ரா என்பது இஸ்லாமின் முதல் உத்தரவு, அதாவது எழுதவும் கற்கவும் என்பதே அதன் பொருள். இதனை மனதில் கொண்டு அவர் வெளியீட்டுத்துறை, இதழியல் மற்றும் கல்வி வளர்ச்சிக்கு பெரும் முக்கியத்துவம் வழங்கினார். அவர் 6 மொழிகளில் புலமை பெற்றவர். அரபு, தமிழ், உருது, ஆங்கிலம், பிரெஞ்சு மற்றும் பாரசீக மொழிகளில் நன்கு புலமை பெற்றவர். குரான் தர்ஜுமா வெளியிடும் பெருமை அப்துல் சமத் சாகிபிற்கு வழங்கப்பட்டது.
அவர் கூறியதாவது:
குரான் தர்ஜுமா எழுதுதல் என் தமிழ் திறனை மேம்படுத்தியது மட்டுமல்ல, என் விதியையே மாற்றியது என்றார்.
திமுக கட்சியுடன் நெருங்கிய உறவு கொண்டவர். கலைஞர் அவர்களால் கெழுதகைய நண்பன் என்று அழைக்கப்பட்டார். புரூனே நாட்டுக்கு விஜயம் செய்துள்ளார்.
இந்திய குடியரசுத் தலைவர்கள் doctor Radhakrishnan, doctor V V. Giri, doctor Zakir Hussain, Sanjeeva Reddy, Fakhruddin Ali Ahmed, Zail Singh, Venkatraman, doctor Shankar Dayal Sharma ஆகியோருடன் நெருங்கி பழகி அவர்களது அன்பை பெற்றவர். இந்திய பிரதமர்கள் ஜவஹர்லால் நேரு, லால் பகதூர் சாஸ்திரி, மொரார்ஜி தேசாய், இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, VP. Singh, Chandrasekhar, PV. Narasimha Rao ஆகியோருடன் நெருங்கிய தொடர்புடையவர். இந்திய அரசியல் தலைவர்கள் மட்டுமின்றி இலங்கை அதிபர்கள் ஜெயவர்தனா, பிரேமதாசா, சிங்கப்பூர் பிரதமர் லீ குவான் you, மலேசிய பிரதமர் துங்கு அப்துல் ரஹ்மான், பர்மிய அமைச்சர் ரஷீத்,
பாலஸ்தீன விடுதலை வீரர் யாசர் அராஃபத்,
லிபிய அதிபர் முவம்மர் கத்தாஃபி, சவுதி மாமன்னர் ஃபைசல், மொரோக்கோ மன்னர் ஹசன் போன்ற பல நாட்டு அதிபர்கள், அரசர்களோடு தோழமை கொண்டவர். தமிழக முதல்வர்கள் மூதறிஞர் ராஜாஜி, பெருந்தலைவர் காமராசர், பக்தவத்சலம், அறிஞர் அண்ணா, கலைஞர் மு. கருணாநிதி, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி ஜெயலலிதா ஆகிய அனைவரிடமும் மிக நெருக்கமான அரசியல் நட்புறவு பூண்டவர். தமிழகத்தில் உள்ள பல்கலைக்கழக துணைவேந்தர்கள், பேராசிரியர்கள், கல்வியாளர்கள், இதழாசிரியர்கள், இலக்கியவாதிகள், சமயச் சான்றோர்கள் ஆகிய அனைவரிடமும் தோழமை கொண்டவர். இஸ்லாமிய சமயச் சான்றோர்கள் அனைவருடைய அன்பையும் அரவணைப்பையும் பெற்றவர்.
பர்மா தமிழர்களின் வாழ்வாதாரத்திற்காக போராடியவர்.
பர்மா பஜார் அமைப்பதற்காக பிரதமர் இந்திரா காந்தியின் வாகன ஊர்வலத்தை தடுத்து அவர்களுக்கு ஆதரவு அளித்தவர்.
மண்டல் கமிஷன் விவகாரத்தில் செயற்பட்டவர். ஷாபானு வழக்கில் சமூக நீதி நோக்கில் கருத்து வெளிப்படுத்தியவர்.
சொற்பொழிவுகள். அரசியல் சமய கூட்டங்களில் 50 ஆண்டுகளாக ஆண்டுக்கு குறைந்தது 200 கூட்டங்களில் பேசியவர். வெளிவந்துள்ள நூல்கள்: மாநிலத்தின் மணிவிளக்கு, திருக்குரானை பற்றி திருக்குரான், நற்பணியாற்றிய நபிமணி, சன்மார்க்க காவலர்களும் சமுதாய கடமைகளும், புனித ஹஜ்ஜின் இனிய நினைவுகள், பட்டங்களும் விருதுகளும். கைத்தறி நவீன ஆடைகள் ஏற்றுமதியிலும் பதப்படுத்தப்பட்ட இறால் ஏற்றுமதியிலும் அகில இந்திய அளவில் மத்திய அரசின் விருதுகளையும் பாராட்டுகளையும் பெற்றவர்.
புகழின் உச்சிக்குச் சென்று சிகரம் தொட்டவர். மதங்களைக் கடந்து எல்லோர் மனதிலும் தனி இடமும் தடமும் பதித்தவர். பழகுவதற்கு இனிமையானவர். இளையவர்களைக் கண்டால் தம்பி என்று அழைத்து அன்பை பொழிபவர். பேச்சாளராக, எழுத்தாளராக, இதழியல் ஆசிரியராக இருந்து தனி சிறப்பை பெற்றவர். 1977இல் தமிழக உலமாக்கள் இணைந்து அவருக்கு சிராஜுல் மில்லத் என்ற பட்டத்தை வழங்கினர். பின்னர் உலக நாடுகள் பலவற்றிலும் பயணம் செய்து புகழ் பெற்றார். 1999 ஏப்ரல் 11ஆம் தேதி அல்லாவின் அழைப்பை ஏற்று மறைந்தார். மறைந்தாலும் சிராஜுல் மில்லத் அவர்களின் புகழ் மற்றும் மனிதநேயம் மக்களின் நினைவில் என்றும் வாழும்.